Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களை பார்க்கும்படிக்கு ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். Let us turn the book of Genesis chapter seven verse one. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்த இந்த சந்நிதியில் உனக்கு உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசிப்பது ரொம்ப ஆசீர்வாதம். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம், ஆசீர்வாதம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், நானும் என் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவோம், அது ஆசீர்வாதம். பேழைக்குள்ள ஃபேமிலியா இருக்கணும். பேழை என்பது சபை, பேழை என்பது கர்த்தருடைய பிரசன்னம், பேழை என்பது கர்த்தர் கட்டின ஒரு ஜெப வீடு. உங்க வீடு ஒரு பேழை ஜெப வீடா இருக்கட்டும். தேவனுடைய பாதுகாப்பு, தேவன் தங்கி இருக்கிற ஸ்தலமா இருக்கட்டும். எட்டு பேர் பேழைக்குள் இருந்தார்கள். நோவா இருந்தாரு, அவர் மனைவி இருந்தாரு, மூணு பிள்ளைகள் இருந்தாங்க, மூணு மருமகள் இருந்தாங்க. Whole family they were protected under ark. So இன்றைக்கு உங்க வீடை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிறார், உங்க வாழ்க்கை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிறார், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஒரு பேழைக்குள்ளே வைக்கிறார். சோ சத்துரு தேர் பேழைக்கு வெளியில தான் டிசாஸ்டர், பேழைக்குள்ள கர்த்தருடைய கரம், சமாதானம், சுகம். பேழைக்கு வெளியில தான் போராட்டம், பேழைக்குள்ள பாதுகாப்பு, பேழைக்கு வெளியில மரணம், பேழைக்குள்ள ஜீவன், பலன். உங்கள் வாழ்க்கை பேழைக்குள், ஜெப வாழ்க்கைக்குள், வேத தியானத்துக்குள், சபை கூடுதலுக்குள், கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள், கர்த்தருடைய அபிஷேகத்துக்குள், கர்த்தருடைய கரத்துக்குள் இருப்பதாக. சோ இன்னைக்கு அப்படி உங்களை இப்படி சுற்றி கர்த்தர் அக்கினி மதிலை கட்டியிருக்கிறார். உங்களை சுற்றிலும் தம்முடைய பாதுகாப்பு வைத்திருக்கிறார். எல்லா சத்துருடைய தந்திரங்களை கேன்சல் பண்ணுகிறார். கர்த்தர் சித்தம் நடக்கும்படி கிருபை தருவார். Today the Lord has protected you totally, covered by his blood. இப்படிதான் அவருடைய கரமாகிய பேழைக்குள் உங்களை மூடி இருக்கிறார். இன்னைக்கு சாத்தானுடைய தந்திரங்கள் முறிக்கப்படட்டும். அவர் கைக்குள்ளே இருப்போமே, அவருடைய பேழைக்குள்ளே இருப்போமே. வெளியில என்ன நடந்தாலும் தீங்கு நம்மை அணுகாது, நம் வீட்டை அணுகாது, நம் பிள்ளைகள் அணுகாது. இன்னைக்கு சாத்தானுடைய மண்டலத்துல உங்களை குறித்து, உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் போக்குவரத்தை குறித்து, உங்கள் ஆவியாத்ம சரீரத்தை குறித்து அவன் திட்டமிடுவானா ஆடுவா திட்டமிடுவானா I break it, I cancel it in Jesus name. வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறது. இந்த ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து பரலோகத்தின் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தகுதி இல்லாத நம்மை தகுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். Take this prophetic word. இந்த நாள் தேவ சித்தம் நடக்கட்டும். பேழைக்குள் மறைக்கப்பட்ட பாத்திரமாய் கர்த்தர் மூடி மறைத்து காப்பாராக. Receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day. Amen.